நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு அந்த பாட்டில் எழுதியிருப்பாங்க. ஸோ அதை வாங்கி பார்த்து எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் எல்லாருமே மது அருந்து விட்டு அவங்கவுங்க சந்தோஷத்துக்கு இருக்கிறாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நேற்று ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது ஒரு நண்பர் வந்து ஒரு காட்டு வழியில் 1 கிலோமீட்டர்ஸ் வந்து யாருமே கிடையாது. அங்கே வந்து அதை ஃபுல்லாக மது போதையில் வந்து கீழே விழுந்து மண்டையில் காயம்பட்டு பாக்கெட்டில் ஒரு பாட்டில் வச்சுருக்காரு, அது உடஞ்சி காலில் குத்தி காயம். ஸோ அதுக்கப்புறம் நானும் என் நண்பரும் பார்த்துட்டு 108க்கு ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் அவர் அதில் அனுப்பிச்சி விட்டோம். நாம் என்ன செயல் செய்கிறோமோ அது நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், அது நமக்கு தெரியணும். அதுதான் உண்மையான சந்தோஷம். நம்ம எங்கே இருக்கிறோன்னே தெரியாமல் மது போதையில் கீழே விழுந்து நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, நம்மளை நம்பி வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, ஒய்ஃபுங்க இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். மது அருந்துவது உடல்நலத்துக்கு கேடு. அதை அரசாங்கம் சொல்லி கேட்குதோ இல்லையோ, ஸோ நம்ம சொல்லி நமக்கு உண்டான ஒரு நல்ல விஷயத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லதாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3ads இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகலாம் அப்படின்னா, நிறைய நாட்கள் நிறைய நபர்களுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, ப்ராடக்ட் வரல. நான் ஜாயின் பண்ணி 1 இயர் ஆச்சு, 2 இயர்ஸ் ஆச்சு கூட சில பேர்த்துக்கு எனக்கு வரல அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ இந்த ப்ராடக்ட் வராத பிரச்சனைலாம் தீர்க்கிறதுக்கு நிறுவனம் ஒரு புதிய அப்டேட் கொண்டு வர போகிறாங்க. அது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணி ப்ராடக்ட் வராமல் இருக்குதோ அவங்களுக்கு புதுசாக ஒரு லிங்க்கு தரப்போகிறாங்க. நம்ம அப்ளிகேஷனில் லெஃப்ட் சைடு 3 டாட்டில் போனீங்கன்னா கீழே நிறைய ஐக்கான் இருக்குது இல்லையா, ப்ரொஃபைலு, இப்போ வீடியோ, ப்ரொமோஷன், அந்த மாதிரி. அதில் ஒரு புது ஐக்கானை கொண்டு வர போகிறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி டைரக்ட் போட்டிருந்தாலும் சரி அல்லது கொரியர் போட்டிருந்தாலும் சரி, அது எல்லாமே நீங்கள் அழிச்சிருங்க, அது எல்லாமே கேன்சல் ஆயிரும். புதுசாக நீங்கள் யாருக்கெல்லாம் பொருள் வரலையோ அவங்களுக்கு இந்த புதுசாக ஒரு லிங்க்கு கொண்டு வர போகிறாங்க. அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து register பண்ணணும். அப்படி register செய்யும்போது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கெங்கெல்லாம் ஸ்டோர் இருக்குதோ, ஆஃபீஸ் இருக்குதோ அந்த டீட்டெயில் எல்லாமே அங்கே ஷோ ஆகும். இப்போ நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா, கோயம்புத்தூரில் உதாரணத்துக்கு ஒரு சூலூர் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், சூலூர் பக்கத்தில் எங்கேயாச்சும் ஸ்டோர் இருக்குதா, கோயம்புத்தூரில் எந்தெந்த இடத்துல ஸ்டோர் இருக்குது அப்படின்றத எல்லா டீட்டெயிலும், அவங்களுடைய ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் அவங்கள எந்த நேரத்துலேருந்து எந்த நேரம் வரைக்கும் அந்த ஆஃபீஸ் திறந்திருக்கும் அல்லது ஸ்டோர் திறந்திருக்கும், அவங்கள எப்போ கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு ஷோ ஆகும். அப்படி ஷோ ஆகும்போது உங்களுக்கு எங்கே பக்கமோ அந்த இடத்த சூஸ் பண்ணி நீங்கள் register பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் பிஎம்மாக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி, கோல்டு, டைமண்ட், கிரவுன் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ப்ராடக்ட் வரலன்னா அந்த இடத்த நீங்கள் எந்த ஆஃபீஸை சூஸ் பண்ணுறீங்களோ அதை register பண்ணிட்டீங்கன்னா நிறுவனம் உங்களுக்கு அந்த பொருளை அந்த இடத்துக்கு அனுப்பிச்சி வச்சிடும். எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நிறுவனம் ஒரு நாள் அப்டேட் கொடுக்கும். யாரெல்லாம் register பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு உண்டான பொருள் எல்லாமே நீங்கள் எந்தெந்த இடத்துல register பண்ணீங்களோ அந்த ஸ்டோருக்கு அல்லது அந்த அலுவலகத்துக்கு போயிடுச்சு, நீங்கள் போய் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. அப்போ நாம் அந்த இடத்துல போய் நமக்கு உண்டான பொருளை வாங்கிக்கலாம். அதை எப்படி வாங்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் register மொபைல் கையில் வச்சுருக்கணும். அங்கே போனதுக்கப்புறமா உங்களுடைய register மொபைலை உங்களுடைய யூசர் நேம் கேட்பாங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு ஓடிபி வரும் உங்கள் செல் நம்பருக்கு, நார்மல் ஓடிபி. அந்த ஓடிபி அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அதை register பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான பொருளை கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டா அவ்வளோதான், அது முடிஞ்சுது. சப்போஸ் நீங்கள் அந்த register மொபைல் நம்பர் இல்லாத அங்கே போனீங்கன்னா அந்த பொருளை வாங்குறதுல டிலே ஆகும். கட்டாயம் நீங்கள் register பண்ண மொபைல் நம்பர் உங்களுக்கு கூட இருக்கணும், சரிங்களா? அதை டிலே இல்லாமல் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நபர்களுக்காக நான் போய் வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ என்னென்னா, நீங்கள் அந்த ஸ்டோரியோ அல்லது புதிய அலுவலகத்தையும் நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு புதிய நம்பிக்கை வரும். அதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் பொருள் வரலையோ அவங்க அந்த ஸ்டோரில் உண்டான போய் பொருளை வாங்கிக்க, அதுதான் உங்களுக்கு சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதேமாதிரி லக்கி ட்ரான்னு ஒன்று நடத்துனாங்க. ஸோ அதில் நிறைய பொருள் வந்து வராமல் நிறைய பேர்த்துக்கு பேலன்ஸ் இருக்குது. அதுக்கு உண்டான அறிவிப்பும் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பெண்டிங்கை முடிச்சுட்டு அந்த லக்கி ட்ராவில் யாருக்கெல்லாம் பொருள் வராமல் இருந்துச்சோ அவங்களுக்கு உண்டான அறிவிப்பை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம என்னிலேருந்து இந்த ப்ராடக்ட்டை வராமல் இருக்கிறத அப்ளை பண்ணலாம் அப்படின்னா நாளை முதல் சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 5 நாட்களில் உங்களுக்கு அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும். நாளைக்கு எம்டி சார் வந்து சொல்லுவார், அது எப்படி ஓப்பன் ஆகும், எப்படி register பண்ணணும்னு சொல்லுவார். இந்த 5 நாட்களும் நம்ம register பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு உண்டான பொருளை கொடுக்கறதான வழிவகைகளை நிறுவனம் ஏற்பாடு செய்வாங்க. ஸோ நாளைக்கு அதை அப்டேட் ஆனதுக்கப்புறம் அது எப்படி அப்ளை பண்ணணும் அந்த டீட்டெயில் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதை பார்த்து நம்ம கட்டாயம் எல்லாம் தெரிஞ்சு சரியாக பண்ணுங்கள். தப்பு பண்ணிவிட்டு மறுபடியும் வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நிறுவனத்தை குறை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா நம்ம மேலே குறைய நம்மளால் சரி பண்ணவே முடியாது. நிறுவனம் எப்பயுமே ஒரு முடிவு எடுத்தால் அது கொஞ்சம் லேட்டாக செஞ்சாலும் கண்டிப்பாக அதுக்கு உண்டான முழு ரிசல்ட்டையும் மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற அடிப்படையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் யாரும் பயப்பட வேணாம். பொருள் வராதவங்களுக்கு எல்லாம் இந்த மாத இறுதிக்குள் எல்லாத்துக்கும் உண்டான பொருள் வந்துடும். உங்களுடைய டவுன்லைனுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் பொருள் வந்தால் தான் நான் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. பொருள் வரலனாலே நீங்கள் என்ன பிளானில் ஜாயின் பண்ணீங்களோ அதுக்குண்டான பெனிஃபிட் இது வரைக்கும் தடையின்றி கிடச்சிட்டு இருக்குது. அதுவே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன் இதனால் டிலே ஆச்சு அப்படின்னா, கொரியர் சம்டைம் நாம் கொடுக்குற அட்ரஸ் வேறையாக இருக்கலாம். கொரியர் வந்து ஃபோன் பண்ணும்போது நம்ம எடுக்காமல் இருக்கலாம், நாம் பிஸியாக இருக்கலாம். அது மாதிரி ரிட்டர்ன் போகும்போது அது ஒரு முறைக்கு இருமுறை வந்து செலவாகுது நிறுவனத்துக்கு. ஸோ அதனால தான் டைரெக்டாக அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம், நாளைக்கு நீங்கள் register பண்ண ஸ்டார்ட் ஆகும்போது எல்லாருமே டைரெக்டுன்னு கொடுங்க. உங்களை சுற்றியும் மேக்ஸிமம் ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளார கண்டிப்பாக ஸ்டோரு அல்லது ஆஃபீஸோ இருக்குது. நீங்கள் அங்கே போய் நேரடியாக வாங்கிக்கலாம். கொரியர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்காது, டைரக்ட் மட்டும்தான் இருக்கும். அந்த டைரக்டை செலக்ட் பண்ணிங்கன்னா அது பக்கத்தில் என்னென்ன டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கெங்கெல்லாம் ஸ்டோர் இருக்குதுன்றதை காமிக்கும். அது சார்ந்து தப்பு இல்லாமல் பண்ணுங்கள். ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணி பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் உங்களுடைய அப்ளைனையோ அல்லது வேறு யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களையோ ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தேதி 23 தேதி. ஸோ இன்றைக்கி 23/5/2023 செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு myv3ads application தொடர்பான நேரடி கலந்தாய்வு இருக்குது. யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்குது அவங்க இதில் கலந்து உங்கள் சந்தேகத்தை தீர்த்திக்கலாம். இதில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த டெலிகிராமோட லிங்க் வந்து வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா 7 மணிக்கு வாங்க, எல்லோரும் அந்த மீட்டிங்கில் சந்திக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் myv3adsல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv3adsல இணைத்து விடலாம். கூடவே இருக்கும் செல்ஃபோன் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது நீங்கள் அந்த செல்ஃபோனையும் myv3ads அப்ளிகேஷனையும் எப்படி பயன்படுத்த போகிறீங்க அப்படின்ற அடிப்படையில் தான் உங்களுடைய வருமானம் இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும்